ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மழைக்காலங்கிறதுனால நம்ம செடிகள்லாம் பச்சை பசேல்னு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் செடிகளுக்கெல்லாம் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம பதியம் போட்டாலும் அந்த பதியம் வந்து ஈஸியாக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கனகாமர பதியம் ஒன்று நம்ம போட்டோம். இப்போ அந்த பதியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க அடமழை பெய்துக்கிட்டு இருந்தது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் புயல் வருதுன்னு கூட சொன்னாங்க. ஆனால் புயல் வரல. அந்த நேரத்தில் தான் இந்த பதியத்தை நான் போட்டேன். இப்போ செடி எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். வேர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நம்ம இதை பிடுங்கி பார்க்கலாம். வேர் நல்லாவே வந்திருக்கு. எவ்வளோ நல்லா வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த பதியம் போடுறதுக்கு மண்கலவை வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நான் ரோஜா செடி வளர்க்குறேன் பாருங்கள். ரோஜாவுக்கு ஒரு பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் வழுவழுப்பு தன்மை இல்லாத ஒரு மண்கலவை தான் நம்ம தயாரிக்கணும். அந்த மண்கலவையில் தான் இந்த பதியத்தை நம்ம போட்டிருக்கோம். மண்கலவை இந்த மாதிரி நல்லா இருக்கிறதால தான் இந்த பதியத்தை நான் இங்கே கொண்டு போட்டேன். எந்த அளவுக்கு வேர் வந்திருக்கு பாருங்கள். மண்கலவை களிமண் மாதிரி வழுவழுன்னு இருந்ததுன்னா நம்ம போடுற பதியம் வந்து பொழைக்காது. அதாவது வாடி அப்படியே போயிடும், காஞ்சே போகும். மண்கலவை இந்த மாதிரி ஒரு காற்றோட்டத்தன்மையாக பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் அப்படி இருக்கும்போது தான் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இந்த மண்ணிலே தேங்கி நிற்காது. இந்த மண் வந்து ஒரு காற்றோட்ட தன்மையாக இருக்கும். அதனால் அது வேர் வந்து ஈஸியாக போய் பதியம் வந்து பொழைக்கும். பதியம் போடுறதுக்கு நீங்கள் சின்ன தொட்டிகள் கூட தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெரிய தொட்டிகள்லையும் சைடில் பதியத்தை போடலாம். இந்த பதியம் போடுறதுனால இந்த செடிக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. நம்ம இந்த பதியத்தெல்லாம் நம்ம எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த ரோஜா செடி அது பாட்டுக்கு வளரப்போகுது. இந்த மாதிரி பெரிய தொட்டிகளில் ஏற்கனவே செடி இருக்கிற தொட்டியில் பதியம் போடும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த செடி புதுசாக நடவு பண்ணதாக இருக்கணும். இந்த மண்கலவை புதுசாக தயாரித்ததாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு செடி இந்த தொட்டியில் ரொம்ப நாள் நிற்குதுன்னு வைங்க, அந்த செடியோட வேர் வந்து இங்கே ஃபுல்லாக பரவி இருக்கும். அப்படிப்பட்ட தொட்டியில் பதியம் போட்டால் வராது. ஏன்னா இந்த வேர் ஃபுல்லாக பரவி இருக்கிறதுனால இந்த மண்ணில் உள்ள ஈரப்பதத்தெல்லாம் அந்த பெரிய செடி உறிஞ்சிரும். இந்த பதியத்துக்கு ஈரப்பதம் கிடைக்காம பதியம் காஞ்சி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி புதுசாக மண்கலவை தயாரித்து புதுசாக நடவு பண்ண தொட்டிகளில் இந்த மாதிரி பதியம் போட்டோம்னா வேர் அழுகிற பிரச்சனை இல்லாமல் பதியம் நல்லா வரும். இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரோஜா பதியம் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். சின்ன குச்சி தான், ஒரு தென்னை இருக்கு சைஸில் தான் இருக்குது. எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த இது துளிர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸ் இல்லை, தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். இதோட தாய் செடி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இருந்து தான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டெம்மை தான் அப்படியே இந்த கணுவிலேருந்து எடுத்து இப்படி இங்கே வச்சது தான். ரொம்ப சீக்கிரமாகவே துளிர்த்துருக்கு.
இந்த மாதிரி சின்ன கிளைகள் ரொம்ப ஈஸியாக துளிர்க்கும். மண்கலவை வந்து ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக ஆற்று மண் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு சின்ன தொட்டியில் பதியம் போட்டதாக இருந்தால். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மண் ஒரு பங்கு, அது கூடவே நீங்கள் ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது ஒரு பங்கு, அது கூட உரம் கோகோபீட்டு நாலுமே சம பங்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது மண் கலவையில் பாதி அளவு மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்படி ஒரு தயாரிக்கிற மண் கலவையில் தான் ரோஜாவும் வளரும், பதியமும் வளரும். இப்போ நம்ம இந்த பதியத்தை எப்படி போட்டோம்னு பார்க்கலாம். இந்த பதியம் போட்ட முறையிலே ரோஜா செடி பதியம் போடலாம், செம்பருத்தி போடலாம், ஜாதி மல்லி, முல்லை, நித்தியமல்லி எல்லா வித செடிகளையும் இதே மெத்தடில் நம்ம பதியம் போடலாம். கனகாமரத்தில் நாட்டு வகை, ஹைப்ரிட் வகைன்னு ரெண்டு வகைகள் இருக்குது, பல கலர்கள் இருக்குது. நாட்டு வகை கனகாமர செடிகள் வந்து விதைகள் வைக்கும். இந்த ஹைப்ரிட் வகைகள் வந்து விதைகள் வைக்காது. இப்போ நம்ம பார்க்குறது ஹைப்ரிட் கனகாமரம். பதியம் போடுறதுக்கு நுனி கிளைகளை எடுத்தாலே போதும். நுனி கிளைகளில் தான் வளர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். இந்த ஸ்டெம்மை வச்சு பதியம் போடுறதை விட இந்த மாதிரி நுனி கிளைகள் தான் பதியம் வந்து சக்ஸஸ் ஆகுது. இது என் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். கனகாமரம் மட்டும் இல்லை, செம்பருத்தி செடிகளை கூட நான் இதே முறையில் பதியம் போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கிளைகள் இருக்குது, ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி அடியில் உள்ள இலைகளெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நிறைய இலைகள் அந்த ஸ்டெம்மில் இருந்ததுன்னா அந்த ஸ்டெம்மில் உள்ள ஈரப்பதம், அதாவது நீர் சத்து எல்லாம் அந்த இலைகள் மூலமாக வெளியேறிடும். அதுக்காக நம்ம கொஞ்சம் இலைகளை ரிமூவ் பண்ணிடலாம். நுனியில் மட்டும் ரெண்டு இலைகள் இருந்தாலே போதும். இந்த மாதிரி எடுத்துடலாம். அது தவிர இந்த இலைகளோடு நம்ம பதியம் போட்டோம்னா இந்த இலைகள் மண்ணுக்குள்ளே மூழ்கி ஃபங்கஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அடியில் உள்ள இலைகள் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். எல்லா கிளைகளையும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பதியம் போட ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே பதியம் போடுறதுக்கு முன்னாடி இந்த கிளைகளை ஒரு அரை மணி நேரமாவது பக்கெட்டுக்குள்ளே தண்ணி வச்சு நல்லா மூழ்கிற மாதிரி போட்டு வச்சுட்டு தான் பதியம் போடணும். நான் அந்த மாதிரி செய்யலை. காரணம் என்னென்னா மழை தூறிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சின்னதாக பள்ளம் எடுத்துக்கிட்டு நடவு பண்ணிட வேண்டியதுதான். நம்ம இதுக்கு எந்த ரூட்டிங் ஹார்மோனும் தடவலை, கத்தால கூட தடவலை. ஒரு பதியம் போடுறதுக்கு ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறது அந்த மண்கலவை தான். மண்கலவையும் கிளைமேட்டும். இந்த மாதிரி பதியம் போடுற தொட்டி கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இந்த தொட்டி நிழலில் இல்லை, இது மழை அடிக்கடி பெய்துக்கிட்டு இருக்கிறதுனால நிழலில் இல்லாத தொட்டியில் தான் இப்போ நம்ம பதியம் போடுறோம். கிளைகளை நடவு பண்ணி முடிச்சிட்டோம். தண்ணி ஊற்றிடலாம். எப்போவுமே இந்த கிளைகளை நடவு பண்ண உடனே தண்ணி ஊற்றணும்.
நம்ம பதியம் போடுறப்போ நல்லா மழை தூறிக்கிட்டு இருந்தது. மறுநாள்ல இருந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பதியம் வாடி போய் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம போட்ட பதியத்தை ஒரு மாதம் கழித்து பார்க்குறோம். ரிசல்ட்டை உங்களுக்கு ஆரம்பத்திலே காமிச்சிட்டேன். எவ்வளோ ஈஸியாக கனகாம்பரம் பதியம் போட்டு முடிச்சிட்டோம் பாருங்கள். பதியம் போடுறதும் ரொம்ப ஈஸி, கார்டனிங்கும் ரொம்ப ஈஸி தான். நான் சொன்ன குறிப்புகளை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் கார்டனில் எல்லா வித செடிகளையும் பதியம் போடுங்க. ஏன்னா கிளைமேட் நமக்கு சாதகமாக இருக்குது. இந்த செடியை தனி தொட்டியில் இனிமேல் நடவு பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.